சொல்றாரு, வாரிசு என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர் இருந்தா வாரிசு இருந்தால் நான் வரவேற்பேன். நீ வரவேற்றுட்டு போ, அதே எங்கள்கிட்ட திணிக்கிறேன்னு தான் கேள்வி. ஸ்லீப்பர் செல்லு ஆதவ் அர்ஜுனா என்ன பேசினாரு? உங்களுடைய ஆதாரை பறிச்சிருவாங்க, உங்களுடைய பாஸ்போர்ட்டை பறிச்சிருவான்னு வளர்னாரா இல்லையா? இவருக்கும் கே பாலகிருஷ்ணனும் என்ன வித்தியாசம் இருக்கு? என்னங்க திமுக செக்மேட்டு? இவங்க எப்பவுமே இந்த வேலை தாங்க பண்ணுவாங்க. தவெக தீபாவளி அன்னைக்கு போய் கேட்பாங்க, இல்லை ஏதாவது பண்டிகை நாளில் போய் கேட்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான கார்த்திகை தீபம் எல்லாரும் கொண்டாடுவாங்க. டிசம்பர் 6 ஒட்டி உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாமே இருக்கும்.
Tamil Nadu பூரா டைட்டா இருக்கும்.
பெரிய நகரங்களில் குண்டு வெடிப்பு நிகழ்த்த திட்டமிட்டு முறியடிக்கப்பட்டது. டெல்லியில் மிச்சர் வச்ச ஆளை வெடிச்சிட்டான். அப்போ இந்த வருஷம் டிசம்பர் 6 கொஞ்சம் சிவியராக பார்ப்பாங்க. ஜோதிமணிலாம் ஒரு ஆளாங்க. செந்தில் பாலாஜின்னு ஒரு கேரக்டர்னா ஜோதிமணின்னு ஒரு கேரக்டரே கிடையாது.
ஒருவேளை ராகுல் காந்தி vijay கிட்ட பேசினார் அப்படின்னா அந்த ரூட் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
பீகார் தேர்தலுக்கு பிறகு CONGRESS உடைய நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாயிடுச்சு. கவலைக்கிடமான CONGRESS இன்னும் கவலைக்கிடமான வேலையை தேடுவாங்களா? ஒரு பிரச்சாரத்துக்கு அனுமதி வாங்குறது எந்த டேட்ல வாங்குதுன்னு தெரியல. கரூருக்கு பர்மிஷனே கேட்காம பர்மிஷன் கொடுக்கல கொடுக்கலன்னு கதை விட்டுருந்தாங்க. இவர்கள் வந்தால் தேர்தலை சந்திக்க போறாங்க. இப்போ பாஜகவுக்கு ஓட்டு போடுறவங்களுக்கு ஓட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சட்டத்தில் இடம் இருக்கான்னு கேட்குறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 19/1 நமக்கு என்னென்ன உரிமைகள் கொடுத்துருக்கு? எந்த மாநிலத்துக்கும் போகலாம், எந்த மாநிலத்திலும் வசிக்கலாம், யார் வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் இங்கே இருமொழி கொள்கைன்னு வச்சுக்கிட்டு ஒரு தலைமுறையே தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது இல்லை. கேட்டால் எங்களுடைய கொள்கை, உன் கொள்கையை நான் ஏன் பின்பற்றணும்? உனக்கு கொள்கைனா உன் வீட்டில் படிக்க வைக்காம இரு. தமிழக அரசு பள்ளி மாணவர்களை நீ எப்படி மறுப்ப? ஏன்னா மொழி சென்சிட்டிவான விஷயம், பல பேருக்கு புரியாது. இவன் திமுக எடுத்தோன்னு அப்படியே மாற்றி விட்டுருவாங்க. ஏன் நேற்று வந்த கட்சி தவெக கூட அந்த அடிப்படை அறிவு இல்லை.
இந்தி திணிப்புன்னு சொல்லிடுவாங்க.
News 18, தலைமுறை, தந்தி, யார் யாரெல்லாம் டிபேட் நடத்துகிறா அவங்களும் கேட்க வேண்டிய கேள்வி. பத்திரிகை துறையிலே வேலை செய்யாதவங்களாம் பத்திரிகையாளர்னு உட்கார வச்சு எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இவன் யாரா பத்திரிகையாளர்?
இத்தனை வருஷமா இருக்கேன், பார்க்கவே இல்லை.
எந்த டைம்ல ஒர்க் பண்ண யாரா இது?
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக அடுத்த கூட்டத்தை வந்து சேலத்துல ஆரம்பிக்க போறாங்கன்றத அனுமதிக்கு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது அதற்கு சில காரணங்கள் சொல்லி கார்த்திகை தீபம் மற்றும் பாபர் மசூதி இடிப்பு நாள், JAYALALITHA நினைவு நாள் இதெல்லாம் வர்றதுனால அவங்க அதை தாண்டி அடுத்த டேட் கொடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தாவேகாவினுடைய அடுத்த பிரச்சாரத்துல தவெக செல்லக்கூடிய பாதை அப்படிங்கிறதும் திமுகவினுடைய இது செக்மேட் அப்படிங்கிறதும் ஏதாவது இருக்கா?
என்னங்க திமுக செக்மேட்டு? இவங்க எப்பவுமே இந்த வேலை தாங்க பண்ணுவாங்க. தவெக தீபாவளி அன்னைக்கு போய் கேட்பாங்க, இல்லை ஏதாவது பண்டிகை நாளில் போய் கேட்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான நாள் அன்னைக்கு கேட்பாங்க. இது கொஞ்சம் அடிப்படை அறிவு வேணுமா வேணாமா? கார்த்திகை தீபம் எல்லாரும் கொண்டாடுவாங்க. டிசம்பர் 6 ஒட்டி உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள்னு எல்லாமே இருக்கும்.
Tamil Nadu பூரா டைட்டா இருக்கும்.
அதுவும் இப்போ டெரரிஸ்ட் அட்டாக் அது இருக்கனால அவன் வந்து பெரிய நகரங்களில் குண்டு வெடிப்பு நிகழ்த்த திட்டமிட்டு முறியடிக்கப்பட்டது.
ரயில்வே ஏர்போர்ட்டு.
டெல்லியில் மிச்சர் வச்ச ஆளை வெடிச்சிட்டான். அப்போ இந்த வருஷம் டிசம்பர் 6 கொஞ்சம் சிவியராக பார்ப்பாங்க. அது தேர்தல் நேரம். இங்கே ஏதாவது ஒரு குண்டு வெடிப்பு நடந்தால் அது பல விஷயங்களுக்கு இதாகும்னால ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் போய் நீ இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தனா டேட்டை தள்ளி போட்டு டிசம்பர் 8 அதான் நீங்கள் தான் அப்படியே இதுதானே உங்களுக்கு என்ன, நீங்கள் வெளியே வர்றதுன்னு பெரிய விஷயமா? நீங்கள் நினச்சா 2 மாதம் பொறுத்து வெளியே வருவீங்க. அதனால் டிசம்பர் 8 10 கேட்டு வாங்கிக்க வேண்டியதானே. 4ஆம் தேதின்னு கொடுக்குறது அறிவு வேணாம், அடிப்படை அறிவே இருக்காது. இதுதான் அவங்கள்ட்ட பிரச்சனை.
சரி, இப்ப தவெக செய்யக்கூடிய தவறுகள், அவங்க செய்யக்கூடிய குற்றங்களுக்கு திமுக நடவடிக்கை சட்டபூர்வமா எடுக்க தயங்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இந்த எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
ஏதாவது உதாரணம் சொல்லுங்க.
கரூர் சம்பவத்திலே கூட எஃப்ஐஆர் போடுறதே கூட நீண்ட காலதாமத்துக்கு பிறகு செயல்பட்டது. ரெண்டாவது, புஸ்ஸி ஆனந்த் அவர் மேல் எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் அப்படிங்கிறதும், ஆதவ் அர்ஜுனா அந்த அளவுக்கு, அதாவது முதலமைச்சரையே பேசுகிறார், ஒருமையில பேசுறார் அப்படின்றப்போ ஆதவ் அர்ஜுனா மேல எந்த நடவடிக்கையும் தனிப்பட்ட முறையில எடுக்கல, ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணல அப்படின்ற குற்றச்சாட்டுக்குள்ள இருக்குல்ல?
மறுநாளே போட்டாங்க, மறுநாளே எஃப்ஐஆர் போட்டாங்க. அதை வச்சு நம்மளை எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்களே.
இல்ல, அங்க பேசுனதுக்கு பிறகு, அதாவது கரூர் சம்பவத்துக்கு பிறகு மாநாட்டுல அவர் பேசுனதுக்காக அவர் பதியப்பட்ட வழக்கு அப்படின்ற மாதிரி இல்லையே,
மாநாட்டில் என்ன பேசினாரு? ஒன்றும் பெருசாக பேசலையே.
ஒருமையிலேயே பேசினாரேங்க சார்.
ஒருமையில பேசினா வழக்கு போட்டணுமா? அப்படி போட்டால் dmk ல பாதி பேர் ஜெயிலில் இருப்பாங்க. அவதூறு பேசினாதான் வழக்கு. ஒருமையில் கவர்னரை கூட இவர் முதலமைச்சர் பேசினாரு, அவன் இவன் கூட பேசினாரு, அதெல்லாம் வழக்கு போட்டுட்டாங்களா? அதெல்லாம் கணக்கு இல்லை. அவர் இப்போ இவங்க பேசுனதுக்கெல்லாம் வழக்கு போட்டிருக்காங்க. கைது நடவடிக்கையெல்லாம் நீங்கள் அதை எப்படி எதிர்பார்ப்பீங்க? அது தப்புங்க. அவதூறு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல கைது நடவடிக்கைலாம் வராது, வழக்கு தான் நடக்கும். இவங்க கைது பண்ணிட்டு இருந்ததுனால நீங்கள் கைதுன்றத வழக்கு போட்டாலே கைது பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க. அப்படி கிடையாது. வழக்கு போட்டு சம்மன் கொடுத்து கூப்பிட்டு விளக்கம் கேட்பாங்க. விளக்கத்தை எழுதி வாங்கிட்டு அப்புறம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி வழக்கு போகும். வழக்குடைய முடிவில் தான் இதாகும். எல்லா குற்றங்களும் கைது செய்யப்படும் குற்றங்கள் அல்ல. வழக்கு போடலாம், கைதுன்றதெல்லாம் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ. அதனால அவங்க
சில விஷயங்களை சுட்டி காட்டி திமுகவுடைய பி டீமா தான் ஆதவ் அர்ஜுனா தாவேக்கால் இருக்காரு அப்படின்றது சும்மா போற போக்குல ஏதோ சொல்ற கருத்தா எடுத்துக்கிறதா, இல்ல உள்ளபடியே அதுல ஏதாவது நியாயம் இருக்கிறதுக்கான காரணங்கள் இருக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க பத்திரிகையாளரா?
நியாயம் இருக்குதுன்னு நான் கருதுகிறேன். ஏன்னா vijay கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டப்போ இந்த ஒரு மாதம் அவர் உள்ளே இருந்த அந்த காலகட்டங்களில் அவர் என்டிஏவை அணுகி சிபிஐ விசாரணை எல்லாம் கேட்டார். என்டிஏவோட பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த கூட்டணிக்குள்ளே போகிறதுக்கு கிட்டத்தட்ட முடிவு பண்ணார். ஆனால் இவர்கள் ஆதவ் அர்ஜுனா, vijay கூட இருக்கிற சில நண்பர்கள், இந்த விஷ்ணு ரெட்டி போன்றவர்கள், ஜானு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் இதை வந்து தடுத்து பீகார் எலெக்ஷனில் CONGRESS பெருசாக சாதிச்சிரும், நம்ம CONGRESS கூட போகலாம் அப்படி இப்படின்னு உருட்டிக்கிட்டு திசை திருப்புற வேலையை பண்ணாங்களே தவிர அங்கே போகிறத தடுக்கிற வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்லாட்டி நம்ம தனியாக நிற்போம், ஆட்சி பிடிக்கலனாலும் ஒரு 40-45 சீட்டு ஜெயிச்சிடலாம், அப்போ அவங்களுக்கு தேவை ஏற்படும், நம்ம போய் ஆதரவு கொடுத்து துணை முதல்வர் பின்னாடி இப்படிலாம் கூட ஆசை காட்டிட்டு இருக்காங்க.
ஓ, எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பின்னாடி சொல்றீங்க.
இது எல்லாமே விஜயை குழப்புகிற செயல். இந்த வேலையை ஆதவ் அர்ஜுனா எல்லாம் பண்றாங்க. ஆதவ் அர்ஜுனா தொடர்ச்சியாக அவருடைய செயல்பாடுகள்லாம் பார்க்கும் பொழுது இந்த கட்சியை ஏதோ புஸ்ஸி ஆனந்த் ஜானோ தப்பா வழி நடத்துறாங்க, இவர் ஏதாவது சரி பண்ணுவார்னு பார்த்தா இவர் அதோட மேலாக கொண்டு போயிட்டு பண்ணிட்டு இருக்க வேலை. அதாவது காலத்துக்கு ஏற்றாறு போல கட்சியை கொண்டு போனாதான் கட்சி ஜெயிக்கும், கட்சி நீடித்து நிற்க முடியும். இவர்களுக்கும் யதார்த்தத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அதான் சொல்றேனே, டிசம்பர் 6 வச்சு டிசம்பர் 4 எவனா கேட்பானா? இந்த மாதிரி யதார்த்தத்துக்கு புறம்பானவர்கள். இவங்களுக்கு அடிப்படை நாலேஜுன்றது ரொம்ப கம்மி. பணம் இருக்குது, வசதி இருக்குது, ஒரு நிறுவனத்துக்கு தலைமை தாங்குறன்றதுக்காகலாம் அறிவு வந்துடாது. அறிவுன்றது வேற. அப்போ அந்த நடைமுறை அறிவுன்றது இவர்களுக்கு இல்லை. ஆதவுக்கு சில தனிப்பட்ட அஜெண்டாக்கள் இருக்கும். அவர் யாருடைய நண்பராவது இருப்பார், யாராவது அசைன்மெண்ட்ல இயங்கலாம். அதனால
ஒரு சந்தேக பார்வையில தான் அவர் இருக்கார் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை.
vijay எடுப்பார் கைப்பிள்ளையா இருக்கிறதுனால இவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
ஜோதிமணி கூட சொல்லி, CONGRESS எம்பி ஜோதிமணி கூட சொல்லிருக்காங்க, CONGRESSல வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அவங்க பெரிய அரசியல் மேதை, அவங்க சொல்றதை போய் கேட்குறீங்க, அவங்கள விடுங்க.
தவெக இல்ல அவங்க சொல்லியிருக்காங்கன்றது ஏன் சொல்றேன்னா, அப்ப ஏற்கனவே அவங்க சேருவதற்காக முயற்சி மேற்கொண்டார்கள்.
ஜோதிமணி, மாணிக் தாகூர், ராஜேஷ்குமார், அழகிரி இவர்கள் எல்லோருமே என்னன்னா செல்வ பெருந்தகைக்கு தொல்லை கொடுக்கணும். அதன் மூலியமாக திமுக பற்றி பேசினா கலைஞர் இவர் ஸ்டாலின் கூப்பிட்டு செல்வ பெருந்தகையை திட்டுவார், உறவுல விரிசல் வரும், செல்வ பெருந்தகைக்கு பாதிப்பு வரும். அந்த இதில் பேசிகிட்டு இருக்காங்க. ஜோதிமணிலாம் ஒரு ஆளாங்க. செந்தில் பாலாஜின்னு ஒரு கேரக்டர் இல்லைன்னா ஜோதிமணின்னு ஒரு கேரக்டரே கிடையாது. அதனால அதுங்கெல்லாம் வந்து கணக்குலேயே சேர்த்துக்காதீங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பேசுறதுலாம் ஆளே கிடையாது. அதை எடுத்துக்கிட்டுலாம் கேள்வியே கேட்காதீங்க.
இப்போ பீகார் ரிசல்ட்டுக்கு அப்புறம் CONGRESSக்கு ஒரு இடம் Tamil Nadu ல ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது CONGRESS இருக்கு சார். அப்போ CONGRESS விரும்பல இல்ல TVKவோட கூட்டணின்றப்போ அவங்க பேச்சுவார்த்தை, ஒருவேளை ராகுல் காந்தி vijay கிட்ட பேசினார் அப்படின்னா அந்த ரூட் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
பீகார் தேர்தலுக்கு பிறகு CONGRESS உடைய நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாயிடுச்சு. கவலைக்கிடமான CONGRESS இன்னும் கவலைக்கிடமான வேலையை தேடுவாங்களா? கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு என்ன வழி? திமுக கூட இருந்தால் தான் பெட்டர். இங்கே வந்து ஒரு 25-30 சீட்டு கெஞ்சி கேட்டு வாங்கி ஒரு 20 சீட்டு ஜெயிச்சோன்னா அப்படி தள்ளிக்கலாம். தென் மாநிலங்களில் திமுக மட்டும்தான் அவங்களுக்கு உற்ற நண்பன். Tamil Nadu டில் இங்கே இருக்கிறாங்க, கேரளாவில் இருக்காங்க, இதில் தெலுங்கானால இருக்காங்க, ஆந்திரால ஒன்றும் இல்லை. அப்போது இந்த மாதிரி இருக்க Tamil Nadu டில் இருக்கிறதையும் கெடுத்துக்கிட்டு vijay கட்சியே தள்ளாடிக்கிட்டு இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே கிடையாது. இவங்க போய் அவங்களோட சேர்ந்து என்ன பண்ணுவாங்க? இன்னொரு மக்கள் நல கூட்டணி. நீங்கள் சேர்றாங்கன்றீங்களே, இவங்க சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்ல, அதை பற்றி ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? இன்னும் ஒரு கட்சி கூட்டணின்றது ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டாங்க, ரைட்டுப்பா நாலுலேருந்து நம்ம கூட்டணின்ட்டு போகிறதா ஜெல்லா வருது இல்லைங்க.
ஜெல் ஆகிறது சொல்றீங்களா? தொண்டர்கள் எல்லாமே ஒன்றிணைது.
ஏங்க தேர்தல் எப்படிங்க சந்திப்பாங்க? முதல்ல சொல்லுங்க. எல்லாரும் இதே கதையை கேட்குறீங்க, இதே கேள்வி கேட்குறீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துடுறாங்க, சரி சேர்ந்துட்டாங்க, CONGRESSும் தவெக சேர்ந்து
CONGRESS தவெக கூட்டணி வாக்களியுங்கள், வெற்றி அடுத்த முதலமைச்சர் vijay அப்படிலாம் வரும்.
என்ன வாக்களிங்கள், அதெல்லாம் பேசிக்கலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம், போஸ்ட் கூட வச்சு ஒட்டிக்கலாம். தேர்தல் எப்படி சந்திப்பீங்க அது சொல்லுங்க. எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க CONGRESSக்கு? 100 சீட்டு 100 கொடுத்துட்றாங்க. 100க்கு வேட்பாளர் இருக்காங்களா இவங்கள்ட்ட, CONGRESSகிட்ட? சரி, ஒரு 60 வச்சுக்கங்க.
சார் 234 தவெக தனியா நிற்கும் போது இல்லைன்னா குறைச்சி அவங்க கொடுக்க போறாங்க.
அதுவே சொல்றேனே, 234 அவங்க ததிக்கணும் தோன்றேன்னு. 234 நிற்கிறதே தாவேக்காக சிக்கல். நடைமுறையில் போகும்போது தானே தெரியும். ஒரு பிரச்சாரத்துக்கு அனுமதி வாங்குறது எந்த டேட்டில் வாங்குதுன்னு தெரியல. கரூருக்கு பர்மிஷனே கேட்காம பர்மிஷன் கொடுக்கல கொடுக்கலன்னு கதை விட்டுருந்தாங்க. இவர்கள் வந்தால் தேர்தலை சந்திக்க போகிறாங்க. 234 தொகுதி, அதுவும் ஒரே நேரத்தில்.
வேட்பாளர் தாக்கல் இருக்கக்கூடிய நாமினி என்னென்ன சேர்க்கணும், நாம்ஸ் என்ன, அதெல்லாம் நிறைய டாக்குமெண்ட்ஸ் இணைக்கணும், சொத்து மதிப்பு,
இதில் இவர்கள் என்ன CONGRESS என்ன பெரிய கரை கண்டவர்களா? அவங்களுக்கும் திமுக தான் தூக்கிட்டு சுமந்தது, இல்லை அதிமுக தூக்கிட்டு சுமந்தது. இப்போ தாவேக்கால போனால் அவன் கேட்பான், நான் நீங்கள் தான், எனக்கு நான் தெரியும், எனக்கே அவங்க தான் ஃபில் பண்ணி கொடுத்தாங்க.
தொகுதிக்கு செலவுன்றது ஒண்ணு முக்கியமா
ரெண்டாவது 100 தொகுதி கொடுத்துட்றாங்க, இல்லை 60 தொகுதி கொடுத்துட்றாங்க CONGRESSக்கு. நிற்கிறீங்க, 60க்கு வேட்பாளருக்கு எங்கே போவீங்க?
சார்.
சண்டை போட்டு 9 தொகுதி வாங்கினாங்க.
CONGRESSல வேட்பாளர் இல்லைன்றது
16 தொகுதி கேட்டாங்க பார்லிமெண்ட்ல, ஞாபகம் இருக்கா?
ம்
அவங்க 6ல் நின்னாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு ஏறி 9 கொடுத்துட்டாங்க. அந்த 9க்கே வேட்பாளர் கிடைச்சதா அவங்களுக்கு? ஞாபகம் இருக்கா?
ம்
மயிலாடுதுறைக்கு வேட்பாளர் கிடைக்கல. சென்னையிலேருந்து சுதாவை கூட்டு போய் நிப்பாட்ட வச்சாங்க, வழக்கறிஞர் சுதாவை, ஞாபகம் இருக்கா?
ம்
நெல்லைக்கு பெரிய சண்டை, நீயா நானா யார் நிற்கிறதுன்னு,
இது கொஞ்சம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு.
புரியுதா? அதனால இவர்கள்ட்ட வேட்பாளரும் இருக்க மாட்டாங்க. 60 பேருக்கு ஆப்டான ஆளே இருக்க மாட்டாங்க. கிருஷ்ணகிரி எம்பி சீட்டுக்கெல்லாம் ஆள் இல்லாமல் அந்த பழைய ஆள் அவர் கொடுத்தாங்க. அவர் வெறும் எம்எல்ஏ தான் நின்றுருக்காரு, 3-4 தடவை சட்டமன்ற தலைவராக இருந்திருக்காரு. மற்றபடி அவர் ஓசூர் தாண்டா யாருன்னு தெரியாது. அவர் கொடுத்தோன்னு அவர் என்ன பண்ணார் தெரியுமா?
சார்
தொண்டர்கள் ஒரு 500 பேர் புடைசூழ போய் வேட்புமனு தாக்கல் செய்தார் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா அந்த நினைப்பை தொடச்சி போட்டுருங்க.
50 பேர், 50, ஐயோ 5 சார், 10.
அதையும் தொடச்சி போட்டுருங்க. வேற 5 அவரு, அவங்க மனைவி, பசங்க,
குடும்பமாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்தார்.
அவ்வளோதான். ஜெயிச்சிட்டாரு. எப்படி ஜெயிச்சாரு?
கவனிக்கத்தக்க விஷயம்.
dmk ஹெல்ப்பு அலை
ஆமா, இப்போ இந்த பீகார் ரிசல்ட்டை வச்சு திமுக
முடிச்சிடறேன். அப்போ CONGRESSக்கு என்ன லெவலில் இருக்கு தெரியுது. அப்போ 60 வேட்பாளர்கள் உணர்ந்திருக்காங்க.
இல்ல இது அவங்க உணர்ந்திருக்காங்கன்றீங்களா?
உணர்ந்ததுனால தான் இப்போ ஐயா மன்னிச்சிங்க ஐயான்ற போய் இப்போ திமுக அதெல்லாம் இப்போ சொல்லுங்க, இப்போ கேட்க சொல்லுங்க.
சார் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு வரைக்கும் வந்தாங்க.
கேட்டதெல்லாம் யாருன்னு சொல்றேன் நான்.
செல்வ பெருந்தகைக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்க.
ஆப்போசிட் டீம்
செல்வ பெருந்தகை வெளிப்படையா சொல்லிட்டாரு, நாங்க கேட்கல, தலைமை தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு.
இவர்கள் ஒரு பிரச்சனையை உருவாக்கத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த கூட்டணியில பிரச்சனை கிடையாது. ஆனால் சீட்டும் ஜாஸ்தி கிடையாது.
இப்ப திமுக கூட்டணி வந்து CONGRESS வெளியே வரவே வராதுன்றீங்க.
ஒரு தொகுதிக்கு இவ்வளோன்னு செலவழிக்கணும்.
ஆமா, குறைஞ்சது 5ல இருந்து 5 கோடி குறைஞ்சது
குறைந்தபட்சம் 60 சீட்டு கொடுத்துட்டா 6 5 30 300 கோடி ரூபா யார் செலவு பண்ணுவா? CONGRESS தனியாக செலவு பண்ணுமா?
இருக்கா முதல்ல?
இருக்கும், செலவு பண்ண மாட்டாங்க.
இல்ல சார், நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுக கிட்ட இருந்து தான் வாங்கினாங்கன்ற மாதிரி, ஏன்னா சோனியா பேசினாங்கன்ற தகவல் தான் வந்தது.
அப்போ யார் செலவு பண்ணுவா? தவெக கொடுக்குமா? தாவேகாவே 234 தொகுதியில் இவங்க வேட்பாளர்கிட்ட எவ்வளோ வாங்க போகிறாங்க? இவங்க ஒரு பைசா கொடுக்குறது ஐடியா இல்லை. அப்போ அந்த நடைமுறையில் ஒரு போஸ்டர் கூட அடிக்க முடியாத அளவுக்கு காசு இல்லாமல் போகும். தொண்டர்கள் வேணால் வருவான், ஆனால் அவன் கூட எவ்வளோ நாள் வருவான்? அவனுக்கும் வேலையை விட்டு வருவான். செலவு கிளவு, பூத்து அமைக்கிறது, சாப்பாடாவது போடணும்ல. வசதி உள்ள மாவட்ட செயலாளர்கள் பண்ணிக்குவாங்க, சொத்தை கித்த விற்று ஏதாவது பண்ணிக்குவாங்க. மற்றவங்க இதெல்லாம் நடைமுறை. அதனால தான் பெரிய கட்சிகள் திமுக அதிமுக போன்ற கட்சிகள் மட்டுமே சஸ்டெயின் ஆகுது.
பீகார்ல இருந்து 30 லட்சம் பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இங்க வாக்குரிமை கொடுத்தால் வெற்றி வேற பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி திமுக அச்சப்படுது. அது இங்க இருக்கக்கூடிய மண்ணினுடைய கட்சியாக, இந்த மண்ணினுடைய கட்சியாக அவங்க பயப்படுற ஒரு நியாயம் இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க.
வெற்றி யாருக்கு வாக்குரிமை கொடுத்தா யாருக்கு போடுவாங்களா? வாக்குரிமை கொடுத்தா யாருக்கு போடுவாங்க?
அவங்களுக்கு யார் விருப்பமோ அவங்களுக்கு போடுவாங்க.
யார் விருப்பமோ போடுறதான அரசியலமைப்பு நமக்கு கொடுத்துருக்க உரிமை
ஆனா அவங்க யார் விரும்பினாங்களோ அவங்க திமுக ஆப்போசிட்டா இருக்காங்களே.
இருக்கட்டும். அப்படியே தான் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கா? bjpக்கு வாக்களிப்பவர்களுக்கு Tamil Nadu டில் வந்து ஓட்டு உரிமை கேட்டாங்கன்னா கொடுக்கக்கூடாதுன்னு ஏதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கா?
அப்படி இல்லை சார். ஆனா பீகார்ல இருந்து வந்து இங்கு யார் ஆட்சி பண்ணணுன்ற நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா அது எப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்.
30 லட்சம் பேர் வந்து யார் ஆட்சி பண்ணணும்னு நிர்ணயிச்சிருவாங்களா?
ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார். இப்போ சத்யா வந்து 176 ஓட்டுல தோக்குறாரு.
எப்படி இருக்கும்?
ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு 1000 ஓட்டு இந்த மாதிரி இருக்கு இல்லைன்னா, இல்ல ஒரு 2-3 இடங்கள்ல அதிகமா இருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்தமா சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல சார்.
136 ஓட்டில் சத்யா தோக்குறாருன்னா இந்த சைடு ஒரு 60,000 70,000, இந்த சைடு ஒரு 60,000 70,000, இவ்வளோ பேரும் ஓட்டு போட்ட பிறகு வர வித்தியாசம் தான் இது.
ஆமா,
அது வந்து இவங்க தான் எப்படி நீங்கள் முடிவு பண்ணுவீங்க?
தெளிவா தெரியுதுல்ல சார். உத்தரப்பிரதேச பீகார்ல இருந்து வந்தவங்க எல்லாம் பாஜகவுக்கு தான் வாக்களிப்பார்கள் என்று திமுக நம்புகிறது, அச்சப்படுது.
பீகார்ல இருந்து வந்தவங்க எல்லாம் பாஜகக்கே வாக்களிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வாக்கை நீங்க எப்படி மறுக்க முடியும்னு நான் கேட்குறேன். அப்போ நீங்க வந்து ஓட்டு வந்து அப்புறம் என்னங்க, என்ன நியாயம் இது?
அதான் வெளிப்படையா பேச முடியல சார். ஆனா தன்னோட வெற்றி பறிபோகுன்ற அச்சம் இருக்குல்ல சார்.
நான் கேட்குறேன். நீங்க ஓட்டு கொடுக்கறது இவங்களுக்கு தான். இப்போ பாஜகவுக்கு ஓட்டு போடுறவங்களுக்கு ஓட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சட்டத்தில் இடம் இருக்கான்னு கேட்குறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 19/1 நமக்கு என்னென்ன உரிமைகள் கொடுத்துருக்கு? எந்த மாநிலத்துக்கும் போகலாம், எந்த மாநிலத்திலும் வசிக்கலாம், யார் வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். ஒரு திருமணம் தான், எந்த மாநிலம் திருமணம் பண்ணிக்கலாம், தொழில் செய்யலாம், எந்த மொழி வேணால் கற்றுக்கலாம், எந்த மொழியை வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு கற்றுக்கலாம், அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் இங்கே இருமொழி கொள்கைன்னு வச்சுக்கிட்டு ஒரு தலைமுறையே தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது இல்லை.
ம்
கேட்டால் எங்களுடைய கொள்கை, உன் கொள்கையை நான் ஏன் பின்பற்றணும்? உனக்கு கொள்கைனா உன் வீட்டில் படிக்க வைக்காம இரு.
ம்
தமிழக அரசு பள்ளி மாணவர்களை நீ எப்படி மறுப்ப? மூணாவது மொழி கொடுக்க மாட்டேன்னு. இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக, இது யாரும் போக மாட்டேங்கிறாங்க.
போனோம். அது ஒரு இது. ஏன்னா மொழி சென்சிட்டிவான விஷயம், பல பேருக்கு புரியாது. இவன் திமுக எடுத்தோன்னு அப்படியே மாற்றி விட்டுருவாங்க. ஏன் நேற்று வந்த கட்சி தாவேக்காக கூட அந்த அடிப்படை அறிவு இல்லை எல்லா விஷயத்துலையும்.
இந்தி திணிப்புன்னு சொல்லிடுவாங்க.
இந்த பாருங்க, மெட்ரோ ரயிலுக்கும் திமுக பாணியிலே அவங்க அறிக்கை விட்றாங்கன்னா யார் வேலை செய்கிறாங்க பின்னாடின்னு பார்த்துக்கலாம். அதனால தான் ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்கிறான் இவர்களை. இவங்க சொந்த அறிவு கிடையாது. திமுக இருந்து உட்காந்துங்கன்னு திமுக என்ன சொல்றதோ அதை செய்யணுன்ற மாதிரி அறிவு இது பண்ணுறது. எஸ்ஐஆருக்கும் அப்படி தான் பண்ணாங்க. அப்புறம் இந்த வெளியிலலாம் பேசலாம் பார்த்தோம்னா ஐயோ எஸ்ஐஆர் திமுக மாதிரி நம்மளும் போனால் ரொம்ப அசிங்கமாயிடும்னு சொல்லிட்டு எஸ்ஐஆர் உள்ள குளறுபடிகளை நீக்கிறதுன்னு போனாங்க. ஆனாலும் அந்த ஸ்லீப்பர் செல்லு ஆதவ் அர்ஜுனா என்ன பேசினாரு, உங்களுடைய ஆதாரை பறிச்சிருவாங்க, உங்களுடைய பாஸ்போர்ட்டை பறிச்சிருவான்னு வளர்னாரா இல்லையா? இவருக்கும் கே பாலகிருஷ்ணனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஓட்டு உரிமை பறிச்சு வாக்குரிமையை பறிப்பாங்கன்னு அவர் பேசினாரு. ஓட்டு உரிமை பறிச்சு உங்களுடைய ஆதாரையும் பறிச்சிருவாங்க, இதையும் பறிச்சிருவாங்கன்னா உங்களுடைய இதுலேயே அடிமடியிலே கை வைக்கிற மாதிரில அந்த மாதிரி எப்படி பண்ண முடியும்? உங்களுக்கு ஓட்டு உரிமை இந்த தடவை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, இந்த தேர்தலில் உங்களால் ஓட்டு போட முடியல. அது கூட தேவையில்லை. இந்த பட்டியல் வெளியே வந்தோன்னா உங்கள் ஓட்டு லிஸ்ட்ல உங்கள் பேர் இல்லை இல்லைன்னு வச்சுக்கோங்க.
இருக்கா இல்லை?
ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி நீங்கள் உடனே பண்ணி 15 நாள் உங்கள் ஓட்டு வந்துடும்.
வாங்கிடலாம்.
ஆனால் இவர் என்ன சொல்கிறாங்க, பாஸ்போர்ட்டை பிடிங்கிடுவாங்க, ஆதாரை பிடிங்கிடுவாங்கன்னா அப்போ இவர் நம்ம என்ன சொல்கிறது, உன்கிட்ட பணம் இருக்குது, நீ நிறுவனம் நடத்துகிற, நீ பெரிய இதாக இருக்கலாம், ஆனால் உனக்கு அடிப்படை அறிவு இல்லைன்ற. புரியுதா நான் சொல்கிறது?
ம்
மக்களை உனக்கு இல்லைன்னா அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட திணிக்காதுன்ற. திமுக அந்த வேலையை பண்ணுது, தெரிஞ்சே பண்ணுவாங்க அவங்க. சுப்ரீம் கோர்ட்டு உங்களுக்கு எதிராக தீர்ப்பளிச்சதுனால வெற்றி வெற்றின்னு வேற மாதிரி திருப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துலையும். மெட்ரோல நீங்க சரியான ப்ராஜெக்ட் கொடுக்கல. நீங்க மெட்ரோக்கான Tamil Nadu டில் மெட்ரோவுக்கு தனி இது இருக்குது, அமைச்சர் இது ஐஏஎஸ் இருக்காரு, அந்த அமைச்சரவைக்கெல்லாம் வருது நகர்ப்புற வீட்டு வசதி மேம்பாட்டுல.
ம் டீடைல் இல்லை அதுல.
அவங்க நகர்ப்புற வீட்டு வசதி மேம்பாடு ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் மெட்ரோ ஒர்க்லாம் பண்றீங்க. அப்போ இங்க இருக்கிற அதிகாரிகள், இங்க இருக்கிற ஐஏஎஸ் எல்லாம் Tamil Nadu ட்டை சேர்ந்தவங்க. Tamil Nadu ஐஏஎஸ் தான் அதில் நியமிப்பீங்க.
ஏற்கனவே 2 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், எப்படி கொடுக்கணுன்றது தெரியும், அது மாதிரி பண்ணா
அதுல தப்பு பண்ணிட்டு அவன் ரிஜெக்ட் பண்ணிட்டான்னா, அவன் ரிஜெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் ஆட்டம் ஆகுது. கரெக்டாக பிரதமர் வர அன்னைக்கு போடுறீங்கன்னா நீங்க என்ன அரசியல் பண்றீங்களா, என்ன பண்றீங்க நீங்க?
கரெக்டா.
என்னன்னு என்ன தப்புன்னு உடனே மறுநாள் ஆர்ப்பாட்டம். ஜனங்கள்கிட்ட நீங்க என்ன உண்மைன்னு போய் சேர்றதுக்குள்ள பொய்யை கொண்டு போய் சேர்த்துறது. சேம் இதே வேலை தான் இந்த இதுலயும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த அந்த இந்த வாக்காளர் இது வாக்காளருக்கு இது இந்த எஸ்ஐஆர்ல இருக்க பிரச்சனை, இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கொண்டு போய் திசை திருப்பி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
இறுதியான கேள்வி என்னன்னா, திமுகவுக்கு சார்பாக பேசக்கூடியவர்கள் எல்லாமே திமுக ஆதரவாளர்களா, திமுக கட்சிக்காரர்களா இல்லாம அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர், இல்லைன்னா பொதுநல சேவகர், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பேர்ல வர்றாங்க. நேற்று கூட ஒரு புத்தக வெளியீட்டு விழால அவர், நீங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், யாரு அவர் யாருக்கு சப்போர்ட்டா பேச போறான்னு, அதுல துணை முதலமைச்சரே கலந்துக்கிறார். ஆனா அவர் பொது விவாதங்களை கலந்துக்கும் போது அரசியல் விமர்சகர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு, கட்சி பேர் அப்படின்றது வரல.
ஏங்க ஊருக்கே தெரியும்.
இது எப்படி சார்? இது நிறைய பேர் அதாவது
அது டிவி டிபேட் நடத்துறாங்கல்ல, அவங்கள போய் கேட்க வேண்டிய கேள்வி. ஏன் அவன் திமுக தானே பேசுறான், திமுக காரன் தானே அவன், அவனை ஏன்டா பத்திரிகையாளர்னு உட்கார வைக்கிறேன்னு நீங்க அந்த News 18, தலைமுறை, தந்தி, யார் யாரெல்லாம் டிபேட் நடத்துகிறா அவங்கள கேட்க வேண்டிய கேள்வி. அவங்க அந்த போர்வையில் உட்காந்துட்டா அது நம்ம என்ன பண்ணுறது? பத்திரிகையாளர்னு போர்வையில் உட்காந்து பத்திரிகை துறையிலே வேலை செய்யாதவங்களாம் பத்திரிகையாளர்னு உட்கார வச்சு எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இவன் யாரா பத்திரிகையாளர்?
இத்தனை வருஷமா இருக்கேன், பார்க்கவே இல்லை.
எந்த எந்த டைம் ஒர்க் பண்ண யாரா இதுன்னு ஓரளவுக்கு தெரியும்ல. நீங்க பிரபலமா பிரபலம் இல்லையோ, இவர் பத்திரிகையாளர், ஆமாங்க இவர் வந்து தினமணியில இருந்தாருங்க, செக்ரட்டரியேட் போயிட்டு பார்த்தாரு, இவர் இதுல இருந்தாருங்க, ஏதோ ஒண்ணு.
இங்க இருந்தேன், அங்க இருந்தேன், ஓ அப்படியா?
நீ எங்க இருந்த, எப்போ இருந்த, யாருன்னே தெரியல பத்திரிகையாளர்ன்றாங்க. அப்புறம் இப்போ வந்துக்கிட்டு இந்த யூடியூப்ல கொஞ்சம் அப்படி சுத்திக்கிட்டு இருக்கிறவங்கன்னா பத்திரிகையாளர், அது ஒரு சண்டை தனியாக போய்கிட்டு இருக்கு. நான் வந்து இதுக்குள்ளெல்லாம் வர விரும்பலை. ஆனால் நீங்க அந்த போர்வையில யாருக்கு பயன்படுறீங்க? மக்களுக்கு எதிராக ஆளுகின்ற அரசுக்கு நீங்க சில சலுகைகளை வாங்கிட்டு பேசுறீங்க. இவர் சொல்றாரு வாரிசு என்று சொல்கிறார்கள், இப்படிப்பட்ட மனிதர் இருந்தா வாரிசு இருந்தால் நான் வரவேற்பேன். நீ வரவேற்றுட்டு போ, அதே எங்கள்கிட்ட திணிக்கிறேன்னு தான் கேள்வி. நீ வரவேற்றுட்டு போ, ஏதாவது பண்ணிட்டு போ. Tamil Nadu க்கு வாரிசு அரசியலா அந்த மாதிரி இருக்கா? அதுதான் என் கேள்வி. இவர் வரவேற்றுட்டாருன்னா அப்படியே ஊரே ஏத்துக்கணுமா? அது பெரியாரின் வாரிசா அவர். ஒரு நாள் நான் கிறிஸ்தவனாக இருக்கிறது பெருமை கொள்கிறேன்றது, இன்னொரு நாள் ஏதாவது வளர்றது, சனாதனம் பற்றி அடிப்படை புரிதல் இல்லாமல் டெங்கு மலேரியான்னு கம்பேர் பண்ணுறது, அப்புறம் வாங்கி கட்டிட்டு நீதிமன்றத்தில் போய் மன்னிப்பு கேட்கறது, இதெல்லாம் தேவையா? நேற்று கூட கிருமி கிருமின்னு அந்த எதிர்கட்சிகளை பேசுகிறாங்க. அறிவார்ந்த இது வாங்க,
அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழா நடத்துறான்.
அறிவு திருவிழா நடத்துகிறாங்க. அறிவு திருவிழா நடத்துறீங்களா? ஏதாவது உங்கள் பேச்சில் அறிவார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குதா? உங்களால் அந்த பேப்பரை பார்க்காம பேச முடியுதா? இல்லை ஒரு 4 கோட் இவர் இப்படி சொல்லியிருக்கார், அவர் அப்படி சொல்லியிருக்கார், ஏதோ ஒரு முக்கியமான சம்பவங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? அட திமுக வரலாறு தெரியுமா? நீங்கள் சொல்றீங்க பசை காட்சி அந்த இயக்கம், அதெல்லாம் உண்மைதான். பசை காட்சினதெல்லாம் ஒரு காலம் உண்மை. அன்னைக்கு சீமான்கள் கோமான்கள்னு கட்சின்னு CONGRESS விமர்சனம் பண்ணி தான் பசை காட்சி. நீங்க இன்னைக்கு அவங்களாம் தூக்கி சாப்பிட்ற அளவுல நீங்க இருக்கிறீங்க. கார்பரேட் கட்சியால இருக்கிறீங்க, லெக்ஸஸ் கார்லலாம் வர்றீங்க, டிஃபெண்டர்லாம் வர்றீங்க, ஒரு ஃபியட்டு கார் கூட வக்கு இல்லாம தான் நீங்க
நீங்க கூட போன பேட்டியில பேசுனீங்க, இன்னும் ஹை கிராஸ்லாம் என்ன சாதா காருன்ற மாதிரிலாம் பேசுனீங்க.
அப்படிதான் ஆயிடுச்சு. ஃபியட்டு காரை வாங்க வழி இல்லாத ஆளுலாம் என்கிட்ட ஃபியட்டு காரை வாங்கிட்டு 7000 ரூபா கொடுக்காம ஏமாத்திட்டாரு டிஆர் பாலுன்னு சிஎம் சொல்றாரு ஜாலிக்கு. அப்போ அந்த லெவலில் தானே இருந்தீங்க.
இன்னைக்கு
96 வரைக்கும் உங்க நிலைமை என்ன, இன்னைக்கு என்ன?
ஆசியா லெவல்ல போயிடுச்சு.
அப்போ எப்படி வருது இதெல்லாம்? அதை இதெல்லாம் வந்து இப்படிலாம் இருந்தால் இருக்கணும். அவ்வளோ எளிய மனிதர், உனக்கு எளிய மனிதர் உனக்கு ஏதாவது பண்ணுவாரியா? அதுக்கு நீ அவங்க வீட்டு வாசல்ல போய் நின்றுக்கிட்டு கார் வரும்போது கேட்டு திறந்து விடு, சல்யூட் அடி, ஏதாவது பண்ணு. Tamil Nadu க்கு இவர் வேணும், இதான் வாரிசு அரசியல் தான் வேணும். எந்த லெவல் போயிட்டாங்க பார்த்தீங்களா? வாரிசு அரசியல் தான், அப்படிதான் பெரியாருடைய வாரிசான் இவர் கண்டுபிடிச்சிக்கிறார். நீயே யாருன்னு தெரியாது. இதுதான் நிலைமை, காலக்கொடுமை.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்களுக்கு நன்றி. நேயர்களே மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.